ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shivani Hari vlogs. வாங்க விளாக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலாக்காய் குழம்பு. பலாக்காய் வச்சு நம்ம ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். அதுக்கு பலாக்காய் நல்லா குட்டியாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அது கூட கொஞ்சம் ரெண்டு உருளைக்கிழங்கும் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த பலாக்காய் நல்லா ஒரு ஒரு விசில் வச்சாலே வெந்துருங்க. அந்த பலாக்காய் கூட கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் பொடி, கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஆஃப் ஸ்பூன் பச்சரிசி மாவு, இவ்வளோ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு நல்லா தண்ணிலாம் தெளிக்க வேண்டாம். நம்ம வேக வச்சுருக்கிறதுலே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறதுனால இந்த ட்ரை பவுடர்லாம் ஆட் பண்ணி நம்ம நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே பொரித்து எடுத்துடலாங்க. நம்ம வெயிட் பண்ணுங்கிற அவசியம்லாம் இல்லை. காலையில் நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு குயிக்காக பண்ணிடலாம். ஈஸியாக முடிஞ்சிடும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பலாக்காய் வந்து இந்த பலா பழத்தோட அந்த ஸ்வீட்ன டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த பக்கம் வந்து கொஞ்சம் மீதி இருக்கிற பலாக்காயில் நம்ம கு குருமா குழம்பு, மட்டன் குழம்புக்கெல்லாம் அரைப்போம்ல, அந்த மசாலா அரைச்சி அந்த அவிச்ச பலாக்காயும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு, தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம வந்து மட்டன் குழம்பு மாடலில் நம்ம சைவ மட்டன் குழம்பு இது பேர். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. செமையாக வந்துருந்துச்சு. நம்ம அதே மட்டன் குழம்பு ரெசிப்பியில் மட்டனுக்கு பதிலாக நம்ம வந்து பலாக்காய் போட்டிருக்கோம், அவ்வளோதான். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சிட்டோம். நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அந்த இதை வந்து ஒன்று ஒன்றா உதுத்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். சிம்மில் வச்சே பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக செமையாக இருக்கும். கிட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கறனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி சைவ மட்டன் குழம்பு, அதே மாதிரி சைவ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வந்துருந்துச்சுங்க. கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா மாற்றி எடுத்து இந்த பபுள்ஸாக வருதுல்ல, பபுள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கினோடனே நம்ம அப்படியே பொரித்து எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டு பாருங்கள், இவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஈஸியாக இன்றைக்கி வேலை முடிஞ்சிடுச்சு. பலாக்காய் நான் நைட்டே கட் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் காலையில் குக்கரில் வச்சு படபடன்னு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி சைவ குழம்பும் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.